நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரம்ஜானு, உகாதி, விசு இந்த மாதிரி பண்டிகை தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா பண்டிகை காலங்களாக இருக்குது. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியா முழுவதுமே பண்டிகை காலங்களாக இருக்குது. இதுக்கு முன்னாடி 5 நாள் ஒரு ஆஃபர் போட்டிருந்தோம். அதாவது 10,000 ரூபாய்க்கு எடுத்தால் 20,000 ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாம். 10,000 கொண்டு வந்தால் 20,000 ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாம். 20,000 கொண்டு வந்தால் 50,000 ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாம். 50,000 கொண்டு வந்தால் 1 லட்சத்துக்கு எடுத்துக்கலாம். 1 லட்சம் கொண்டு வந்தால் 2 லட்சத்துக்கு எடுத்துக்கலாங்க. லிமிட் இல்லை, மினிமம் பர்ச்சேஸ் 10,000 ரூபாய்ங்க. சரிங்களா? இப்போ நம்ம கஸ்டமருக்கு வேண்டுகோளுங்க, உகாதி இப்போ பார்த்தீங்கன்னா ஆந்திரா கர்நாடகாவில் உகாதிங்க, கேரளாவில் பார்த்தீங்கன்னா விசு பண்டிகை வருதுங்க. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சித்திரை 1 உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி வந்து கிராமத்து பண்டிகை, கிராமத்து திருவிழாக்கெல்லாம் வந்துட்டே இருக்கு. அது ஒன்று 2-3 மாதத்துக்கு தமிழ்நாடு பண்டிகை தாங்க, பண்டிகை காலம் போயிட்டு இருக்கு. அப்புறம் இந்தியா முழுவதுமே ரம்ஜான் பண்டிகை இருக்கு. இந்தியா முழுவதுமே, உலகம் முழுவதுமே ரம்ஜான் பண்டிகை கொண்டாடுறாங்க. இதனால எல்லாம் மெயினான பண்டிகை சீசனு. கஸ்டமர் வேண்டுகோளுக்கு இப்போ வந்து நம்ம பாதி ரேட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது வந்து 10,000 ரூபா கொண்டு வந்தா 20,000 ரூபா அப்படிங்க கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. எவ்வளோ கொண்டு வர்றீங்களோ டபுள் மடங்கு. 5 லட்சம் கொண்டு வந்தால் 10 லட்சத்துக்கு எடுத்துக்கலாம். லிமிட்லாம் கிடையாது. மினிமம் பர்ச்சேஸ் ஆனால் 10,000. சரிங்களா? ஷர்ட்டை பார்த்தீங்கன்னா நம்ம 30 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. இது 26 36ங்க. இந்த ஷர்ட்டே வந்து நம்ம 30 ரூபா தாங்க. சரிங்களா? இந்த டிஸ்பிளேல இருக்கிறனால சரக்கு போடுறதுக்கு உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக 6 பீஸ் கட்டோட தான் கொடுப்போம். சரிங்களா? இதனுடைய விலை வந்து 15 ரூபா, வெறும் 15 ரூபா தாங்க. கட்டிருக்கு அதில். பொம்மையில பார்த்தீங்களா 15 ரூபா ஷர்ட்டு இதாங்க. அதாவது நம்ம 1 ரூபாய்க்கு ஒரு சரக்கு கொடுத்தா கூட பழைய சரக்கு கொடுக்கறது இல்லைங்க. அது எப்படி நீங்க பழைய சரக்கு புது சரக்குன்னு கண்டுபிடிக்கணும்னா இதுதான். ஒவ்வொரு கட்டுலையும் பார்த்தீங்கன்னா ஒரே கலர்ல ரெண்டு ரெண்டு வரும். பழைய சரக்குன்னா ஒன்று ஒன்று தான் வரும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி போடுவாங்க. புது ஸ்டாக்னா ரெண்டு ரெண்டு வரும். ஒவ்வொரு கட்டுக்கு வந்து ரெண்டு ரெண்டு பீஸுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு 50 கட்டு 100 கட்டு வேணாலும் இதே சேம்லேயே கொடுப்போம். இதுக்கு பேர் தான் புதுசுங்கிறது. இதனுடைய விலை வெறும் 15 ரூபாங்க. கர்ச்சீப் ரேட்டு கூட கிடையாது, வெறும் 15 ரூபா. இமேஜினேஷன் பண்ணி பார்க்க முடியாத ரேட். 60 ரூபாய்ங்க இது. அதே மாதிரி நம்ம திருப்பூர் ஐட்டம்லாம் வச்சிருக்கோங்க. அதாவது இந்த வெயில் காலத்துக்கு உண்டான ஸ்லீவ்லெஸ், கை இல்லாத கை வச்சது, இந்த மாதிரி பனியன், பர்முடாஸ், இது எல்லாமே A to Z எல்லாமே வச்சிருக்கிறோம். பனியன் ஜட்டிங்க, திருப்பூர் ஐட்டம், ஈரோடு ஐட்டம் சொல்லுவாங்க இதுக்கு பேர். இது எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் ரெடிமேடுக்கு தான் நம்ம ஆஃப் அண்ட் ஆஃப் ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கிறோம். பாருங்க, இந்த மாதிரி இருக்கு பாருங்க. இதெல்லாம் பாருங்க, 60 ரூபா பீஸ், சூப்பராக இருக்கும். மோடி மாடல். ஏகப்பட்ட பீஸ் இருக்குங்க. இந்த மாதிரி ரேம்பர் செட் பெடல் சூட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மாடலு. அந்த மாதிரி எல்லா மாடலுமே இருக்குங்க. எல்லாமே ரேட்டு போடுற மாதிரி 198 ரூபான்னு அதுல இருந்து பாதி ரேட்டு தான் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 99 ரூபாய்க்கு full and shirt, rope pant பாருங்க. அதெல்லாம் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அதே மாதிரி பாருங்க, வெறும் 90 ரூபா. 90 ரூபாய்க்கு பெரிய சைஸ். அதில் இது வந்து embroidering pant, cargo, cotton shirt. சரிங்களா? அதே மாதிரி கோட்டு மாடல் ஏகப்பட்ட மாடல் இருக்குது. சின்ன சைஸ் பேண்ட்டில் 80 ரூபாயில் இருக்குது. டவுசர் செட்டில் 60 ரூபாயில் இருக்குது.
அப்படி சின்ன சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16, 18, 20, 1 வயசு 2 வயசுக்குலாம் 80 ரூபா வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியான ரேட்டு தான், 70 ரூபா 80 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு தான். நீங்கள் டபுள் பண்ணலாம், கண்டிப்பாக ட்ரிபிள் பண்ணலாம், இல்லைன்னா டபுள் பண்ணலாம். 77 ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் நீங்கள் 150 ரூபாய்க்கு விற்கலாம். இல்லை 200 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னு விற்றீங்கன்னா 3 மடங்கு லாபம். ஜீன்ஸு, ட்ரௌசரு, காட்டன் ஷர்ட்டு விலை கம்மினால பாலிஸ்டரோ டிசி அதெல்லாம் கொடுக்குறது இல்லைங்க. இது பூராமே அதே மாதிரி தாங்க. 120 ரூபா பாருங்கள், 60 ரூபாய்க்கு சூப்பர் செட்டு. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொன்றா எடுத்து பாருங்கள், ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. சரிங்களா? நீங்கள் வந்துட்டு உங்கள் கடை மாதிரி நினச்சிக்கோங்க. சரிங்களா? உங்கள் கடை தான். வந்து நீங்கள் வந்து யாரும் எதுவும் கேட்க வேண்டியதில்லை. நீங்கள் பொம்மையிலேருந்து ஒரு பீஸ் எடுக்கிறீங்களா, இதனுடைய பாதி இந்த ரேட்டை விட்டுருங்க, இந்த ரேட்டை பாருங்கள் 120 ரூபா, இதனுடைய பாதி ரேட்டு 60 ரூபா. உங்களுக்கு பிடிச்ச அப்படி எடுத்து போட்டுருங்க, பிடிக்கலையா அப்படியே மாட்டி விட்டுருங்க, அடுத்தவங்க பார்த்துக்குவாங்க. அதை மட்டும் செய்யுங்க, வேற ஒன்றுமே தேவையில்லை. அப்படியே பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு எது எது பிடிக்குதோ எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, பிடிக்காத அப்படியே பொம்மையிலே விட்டுருங்க. ஒவ்வொரு பீஸை எடுத்து பாருங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போ பாய்ஸ் ஐட்டம் இந்த பாய்ஸில் 500 கலெக்ஷன் வச்சிருக்கோம். இந்த சாம்பிள் கட்டு மட்டுமே பாருங்க, கிட்டத்தட்ட 500 கட்டு 1000 கட்டு இருக்கும். ஒவ்வொன்றுல ரெண்டு ரெண்டு கட்டு வச்சிருந்தாலும் 500 கட்டு 1000 கட்டாச்சு. இந்த 500 வச்சு உங்கள்ட்ட வந்து நம்ம காட்டிட்டு இருக்கும், உடச்சு காட்டி எடுக்க முடியாது. ஒரு கடையில் 10 கட்டு வச்சிருப்பாங்க, அது 10 நிமிஷத்துல காட்டிடுவாங்க, நீங்கள் அதில் 8 கட்டு எடுத்துருப்பீங்க. நீங்கள் இதில் 500 கட்டு இருக்கிறனால நம்ம இப்படி போடும்போது தான் நீங்கள் பார்த்தா அது ஒரு 50 கட்டோ 100 கட்டோ 20 கட்டோ 10 கட்டோ 5 கட்டோ எத்தனையாவது ஒன்று எடுப்பீங்க. ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, செலெக்ஷன் பண்ணுறதுக்கு தெளிவாக இருக்கும். பாருங்க, இதில் 90 ரூபா தான் பெரிய சைஸு, 32 34. அந்த மாதிரி கோட்டு ஃபேன்சிலாம் பாருங்க, ஏகப்பட்ட கோட்டு மாடல்லாம் வந்திருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியா முழுவதும் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி பேக்கிங்கு புக்கிங்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றாங்க. சரிங்களா? அதே மாதிரி குயிக்காக எவ்வளோக்கு எவ்வளோ லோக்கல் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு நாள் டெலிவரி தான். இன்றைக்கி நீங்கள் சரக்கு எடுத்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் உங்கள் கடையில் போய் திறக்கறதுக்கு முன்னாடி உங்கள் கடையில் சரக்கு கிடக்கும். டோர் டெலிவரியாக இருந்தால், இல்லை நீங்கள் ஆஃபீஸில் எடுக்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு மெசேஜ் வந்துருங்க. நீங்கள் போன கடை திறந்தவொடனே உங்களுக்கு மெசேஜ் வந்துருக்கும், நீங்கள் சரக்கு எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி ரெகுலர் சர்வீஸில் நம்ம சரக்கு புக் பண்ணி விடுறோம். வெளி மாநிலங்களுங்கும் போது இப்போ ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இதுங்கும் போது ஒரு நாள் கூடுதலாகும், அவ்வளோதான். 2 நாள் அது டிரான்ஸ்போர்ட் தூரம் தான். ஒரு 500 கிலோமீட்டருக்குள்ள இருந்தால் ஒரு நாள்லேயே கொடுத்துருவாங்க. தமிழ்நாடு பார்டராக இருந்துச்சுன்னு வைங்களேன், அதெல்லாம் ஒரே நாள்லேயே கிடச்சிரும். ஒரு 500 கிலோமீட்டர், 500க்கு மேலே போகும்போது ஒரு 1000 கிலோமீட்டர் அந்த மாதிரி போகும்போது உங்களுக்கு 2 நாள் ஆகும். அதான் 2 நாள்னு எப்படின்னா இன்னைக்கு எடுத்தீங்கன்னா நாளைக்கு, இல்லை இன்னும் மற்ற நாளாக இருந்தால் இன்னைக்கு எடுத்தால் நாளா நாளைக்குங்க, அதாவது வேறு ஸ்டேட்டாக இருந்தால். அதில் பாருங்கள், ரேட்லாம் பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப கம்மி, 112 ரூபா 50 ரூபா. லாஃபர், அதே லாஃபர்லேயே பாருங்கள், இப்போ புது மாடல் கொண்டு வந்திருக்கு பாருங்க, டெடி பேர் வெறும் 77 ரூபாங்க, 200 ரூபாய்க்கு விற்கலாம். இதில் வந்து நீங்கள் 3 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் இருக்குது.
168, 195. இதுலேருந்து பாதி ரேட்டு. நீங்கள் இந்த ரேட்டுக்கு விற்றா கூட உங்களுக்கு பாதிக்கு பாதி லாபம் கிடைக்குங்க. எல்லாம் டெடிபேடோட வந்துடலாம். கரண்ட் மாடல் சரிங்களா? எல்லாம் தீபாவளிக்கு விலை கம்மியாக எடுக்கிறவங்க பட பட படன்னு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதை விட்டால் காஸ்ட்லி பட்ஜெட் தான். முஸ்லீம்ஸாக உங்களுக்கு வந்து ரம்ஜானுக்கு முஸ்லீம்ஸ் வந்து ரொம்ப ஒன்றா ஹை குவாலிட்டி இல்லைன்னா லோ தாங்க, மீடியம் ரேஞ்ச் போகாது. அதனால் விலை கம்மியில் இந்த ரேஞ்சுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லா செட் ஆகும். இதை விட்டால் பெரிய பெரிய ஷோரூம் சென்னை சில்க்ஸ் அந்த மாதிரி 1000 ரூபா 1500 அந்த மாதிரி ட்ரெஸ் தான் போகும். மீடியமாக அவங்க 300 350 எடுக்க மாட்டாங்க. அதனால் உங்களுக்கு ரம்ஜானுக்கு இந்த கோட்டு மாடல்லாம் நிறைய போகும். பூரா அந்த மாதிரி ஸ்டைலில் தான் கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். முஸ்லீம் ஸ்டைலில் தான் கொண்டு வந்திருக்கோம் நிறைய கோட்டு மாடல்லாம். எல்லாம் ரொம்ப சீப்பான ரேட்டுங்க. 150 ரூபாய்க்கு கொடுக்குறோம் பெரிய சைஸு, 180 கொடுக்குறோம் பெரிய சைஸு. சின்ன சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 110 120க்குமே கோட் மாடல் கொடுக்குறோம். இது 135ங்க. இது 135 வெல்வெட் கோட் போட்டது. அதெல்லாம் உங்களுக்கு இப்படி பார்க்குறதோட நீங்கள் இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், பக்காவாக இருக்கும். கோட்டு மாடல் 135 எவ்வளோக்கு விற்கிறது நீங்கள் சொல்லுங்க. அப்போ 500 600க்கு விற்க வேண்டாம். 270 ரூபாய்க்கு விற்றீங்கன்னாவே போதும். 2000 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணால் 1000 ரூபா சம்பாரிச்சிட்டு போயிடலாம். 5000க்கு வியாபாரம் பண்ணால் 10,000 ரூபா கிடைக்கும். 10,000 ரூபாய்க்கு விற்றீங்கன்னா 5000 ரூபா லாபம் கிடைக்குங்க. அந்த மாதிரி காட்டன் பேண்ட் ஷர்ட்லாம் பாருங்க, நல்லா எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, பாக்கெட்டு சூப்பராக இருக்கும். 216 ரூபா, 108 ரூபா. சூப்பரான ஃபுல் ஹேண்ட் பீஸ். இதில் கலெக்ஷன் நிறையா இருக்குது. சும்மா நம்ம 1 2 தான் இப்படி போட்டு வச்சுருப்போம். பட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கும். இதில் மட்டும் நீங்கள் ஒரு 10 மாடல் 20 மாடல் எடுக்கலாம். செக்குட்லேயே மாறி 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 எடுக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் பாருங்க, லாஃபர் பிரிண்ட், இந்த மாதிரி பிரிண்ட் ஃபுல்லாக இருக்குது. லாஃபர் பிரிண்ட் ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி பாருங்க, டெடிபேட் ஷர்ட் பாருங்க. ஷர்ட் பேண்ட்லேயே டெடிபேடு 270 135 ரூபா. சூப்பராக இருக்கும். Cotton, pure cotton shirt, teddy bear shirt. உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் எடுத்து இப்படி பாருங்கள், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் வந்தீங்கன்னா கடைக்கு எடுத்து இப்படி பாருங்கள். இதில் என்னென்ன கலர் இருக்குன்னு கேளுங்க, இது என்ன ரேட்டுன்னு கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சா இப்படி எடுத்து போட்டுக்கோங்க, பிடிக்கலைன்னா இப்படி தூக்கி மாட்டிடுங்க. அவ்வளோதான். நீங்கள் 1000 மாடல் கூட பார்த்து 1000 மாடல் நீங்கள் மாட்டி எதுக்கு மாட்ட சொல்கிறோம்னா அடுத்த கஸ்டமர் பார்ப்பாங்க, அவ்வளோதான். ஏன்னா எல்லாம் ஒரு ஒரு சரக்கும் ஒரு ஒரு சரக்கு மிக்ஸ் ஆகிடக்கூடாது. பிடிச்சதை எடுத்து வச்சிருங்க, பிடிக்காத தூக்கி மாட்டிருங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜீன்ஸ்லேயே வந்து ஹெவி குவாலிட்டி இதுவும் பண்ணிட்டு இருக்கோம். 348 ரூபா. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 175 ரூபா அந்த மாதிரி தான் வருது. கோட்டு 3 பீஸு பாக்ஸ் ஐட்டம் ஏகப்பட்ட மாடல் இருக்குதுங்க. எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம், ரொம்ப கம்மியான ரேட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் நம்ம பண்ணுறோங்க. நம்மள்ட்ட என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா பிறந்த குழந்தையிலேருந்து 5 வயசு வரைக்கும் செட்டாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். 180 ரூபாங்க இவ்வளோ பெரிய சைஸ், 5 வயசு பையன் போடலாம். இப்போ உள்ள புது மாடல் பேண்ட்டு, பேக்கி பேண்ட்டு, அதான் லூஸாக தெரியுது. சைடு பாக்கெட் வருது, பேக்கி பேண்ட்டு போயிட்டு இருக்குது. 180 ரூபா. இதில் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. ஒன்று சாம்பிளுக்கு தான் போட்டிருக்கிறோம். என்னங்க அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தையிலிருந்து 15 வயசு பையன் வரைக்கும் செட்டாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் சட்டை தனியாக பேண்ட் தனியாக எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு செட் பண்ண தெரியாமல் கலர் மாற்றி மாற்றி செட் பண்ணீங்கன்னா கஸ்டமர் பிடிக்காது. அதனால் நாங்களே செட்டாகவே கொடுத்துட்றோம். அப்படின்னு நீங்கள் பாக்கெட்டோட வித்தரலாம். சரிங்களா? அதனால் நீங்கள் வாங்க. உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு குறுகிய கால ஆஃபர் தான். ரம்ஜானு, உகாதி, விசு மற்றும் நம்ம தமிழ் பண்டிகை, சித்திரை திருவிழாக்கள், இந்த மாதிரி சீசன் டைமாக இருக்கனால கஸ்டமர் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த ஆஃபர் போட்டிருக்கிறோம். ஸ்டாக் இருக்க வரைக்கும் கொடுப்போம், மீண்டும் கொடுப்போம். இருந்தாலும் சீக்கிரமாக வந்தீங்கன்னா கலெக்ஷன் அதிகமாக எடுத்துகிட்டு போகலாம், நிறைய எடுத்துகிட்டு போகலாம், நல்ல லாபம் வச்சு விற்கலாம். அப்புறம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க நீங்கள் தொடர்பு பண்ணீங்கன்னா அந்த 3 ஆடைகள் 99 இருந்து 999 வரைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆஃபரில் ஒரு சில கடைக்காரருக்கெல்லாம் கொடுத்து பண்ணிட்டு இருக்கோம். அது வீடியோ நம்ம அவ்வளோ விலைக்கு சொல்ல முடியாது. நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவோம், அதுக்கு தகுந்த மாதிரி அமைச்சும் கொடுப்போம். ஏன்னா நம்ம கடை ஆகிட்டு எல்லா கடைக்காரங்களும் செட் ஆகுது. பிளாட்ஃபார்ம்ல இருந்து பெரிய ஷோரூம் வரைக்கும். ஷோரூம் கடைக்காரங்களாம் வாரம் 50,000 1 லட்ச ரூபா சரக்கு அசால்ட்டாக வாங்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு ஏன்னா அவங்க இந்த ஆஃபரை போட்டு கடைக்குள்ள கஸ்டமர் உள்ள வர வைக்கிறதுக்காக இந்த ஆஃபர் போடுறாங்க. சரிங்களா? அதில் உங்களுக்கு ஒரு வியாபாரம் ஆயிரும், கஸ்டமர் உள்ள ஏற்றின மாதிரி ஆயிரும். அதெல்லாம் உங்க கடையில் வியாபாரம் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு ஆள் நம்ம தொடர்பு கொள்ளுங்க, நம்ம ஆலோசனை தருவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கி செட் பண்ணிக்கலாம். புதுசாக வியாபாரம் ஆரம்பிக்கணும்னு சொல்லுங்க. எதாக இருந்தாலும் குறைந்தபட்சம் நீங்கள் வந்து 1க்கு 3 மடங்கு லாபம் சம்பாதிக்கலாம். நம்மளோட சரக்கு வாங்கினீங்கன்னா 3000 ரூபாய்க்கு விற்றீங்கன்னா 1000 2000 ரூபாய் லாபம் சம்பாதிக்கலாம். குறைஞ்சது இல்லை எனக்கு கொண்டு கொஞ்சம் கம்மியாக போகுதுங்க அப்படின்னா நான் கடையை பிக்கப் பண்ணணும் அப்படின்னா பாதிக்கு பாதி கொடுங்க. நாங்கள் எப்படி உங்களுக்கு கொடுக்குறோம்? 150 ரூபா பொருள் 90 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நீங்கள் 90 ரூபாய்க்கு வாங்கி 150 ரூபாய்க்கு கொடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு 10,000 சரக்கு நீங்களே ஹோல்சேலில் 20,000 ரூபாய்க்கு வித்தரலாம். அதுக்கு தகுந்த கஸ்டமர் நீங்கள் பிடிச்சிடலாம். சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் வாங்க. நன்றிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து என்னென்ன சரக்கு இருக்குன்னு ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம ஒவ்வொரு சரக்காக தான் காட்டிட்டு இருப்போம். ஏன்னா அதவே காட்டுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுது. இப்போ மேலோட்டம் என்னென்ன சரக்கு இருக்குங்கிற, அதாவது சின்ன பிறந்த குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே ட்ரெஸ் இருக்குது. பார்த்துங்க, இது வந்து பாய்ஸ் செக்ஷன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 500 கலெக்ஷன் பார்க்கலாங்க. நீங்கள் ஒரு வயசுலேருந்து 5 வயசு வரைக்கும் செட்டாகவே எடுத்துக்கலாம். ஸ்டார்டிங் ரேட்டு 15 ரூபாயிலிருந்து இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து 1 to 16, 18, 20 frock. அதாவது வந்து 1 வயசுலேருந்து 3 வயசு வரைக்கும் ஸ்டார்டிங் ரேட்டு 10 ரூபாய்ங்க. எல்லா ரேஞ்சில் இருக்குங்க. இது 1 வயசு, 2 வயசு, 3 வயசுக்கு வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 மாடல் இருக்குங்க. 1000 மாடல் இருக்கு, எடுத்துக்கலாங்க. 1000 பொம்மை மாட்டி இருக்கிறோம் இது வரைக்கும். அடுத்து வந்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் இருக்குங்க. இதில் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ரூபா, 50, 70, 80 எல்லாத்துலேயுமே வந்து இதில் வந்து குறைஞ்சது ஒரு 500 மாடல் இருக்குங்க. 500க்கு மேலேயே இருக்கும். சொல்கிறேன், நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 500 600 மாடல் இருக்கும். சரிங்களா? நீங்கள் ஒவ்வொன்றா பொறுமையாக பார்த்து எது வேணும்னு கேட்டிங்கன்னா எல்லாமே கொடுத்துருவோம் உங்களுக்கு. இந்த ரேட்டுங்க 3 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் 50 ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு. 70, 80க்குலாம் ஃபேன்சி ஃபேன்சி டிசைன்லாம் இருக்குது, பயங்கரமான டிசைன்ஸ்லாம் இருக்குது 70, 80க்கு.
அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லெகின்ஸ் இருக்கு, டாப் இருக்கு, அது மாதிரி ஐட்டம்லாம் இருக்குங்க. டாப் வந்து 49 ரூபாயில இருந்து இருக்குங்க. சுடிதார் வந்து 120 ரூபாயில இருந்து இருக்குங்க. மிடி வந்து 150 ரூபாங்க. தனித்தனியாக வேணாலும் 75 75 எடுத்துக்கலாங்க. இதில் ஸ்டாக் பார்த்துடலாங்க. ஸ்டாக்கோட சாம்பிள் ஒரு குறுகிய வீடியோ எல்லா ஐட்டம் இருக்குன்னு காட்டுறதுக்காக பாருங்க. எல்லா மாடலுமே இருக்கு. ஆலியா கட்டு, இப்போ உள்ள கரண்ட்ல மாடல், வெஸ்டர்ன் எல்லாமே இருக்கு. சரிங்களா? உங்களுக்கு ஒரு சீக்கிரமா ஒரு எல்லா ஐட்டம் நம்ம கடையில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறக்கா இந்த வீடியோ காட்டுறோம். எல்லா கட்டுமே இருக்கு. 49 ரூபா வந்து ஸ்டார்டிங் ரேட்டுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட் 50 ரூபாயில இருந்துங்க. 50 ரூபா. ஜீன்ஸ் வந்து 125 ரூபாயில இருந்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டம் இருக்குங்க. அதெல்லாம் வந்து ஒரு M, L, XL, XXL, 3XL வரைக்கும். அதாவது இன்னும் பாய்ஸ் ஷர்ட்டும் இருக்குது. 26 இருந்து 36 வரைக்கும் இருக்குது. பாய்ஸ் பேண்ட்டுமே இருக்குது. எல்லா ஐட்டம் இருக்குது இங்கே. டிஷர்ட்டு, லோயர் எல்லாமே இருக்குது. நம்மள்ட்ட A to Z open சொல்கிற மாதிரி ரெடிமேட் A to Z எல்லா ஐட்டம் இருக்குது. சாரீஸும் பண்ணிட்டு இருக்கிறோம். சாரீஸ் வேணாலும் வாங்க பண்ணிக்கலாங்க. சாரீஸ் ஐட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்ல அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க. அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விலாவரியா நம்ம காளமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் ஃபைவ் காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப், ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, 2 ஃபோன் நம்பரு, GST number எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்றோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க. இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்க வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் பாருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க. கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட் வந்து வர்ற பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்ல அப்படியே வந்தீங்கன்னா பாரு, இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும். கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க.
இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பார்த்துடலாங்க.